Welcome to VIJAY in NIZHAL.
Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாத்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குதுங்க ஒரு வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த Seeman அண்ணாவும் Seeman அண்ணா கூட்டத்தை சார்ந்தவங்களும் பாத்தீங்கன்னா ஆஹ் Vijay அவர்கள் வந்து ஒரு மூணு நாட்களுக்கு முன்பாக பேசின அந்த மீட்டிங்ல வந்து வீட்டுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள், நிரந்தரமான வீடு, அப்புறம் பாத்தீங்கன்னா இப்படி சொல்லியிருப்பாங்க. அதாவது வந்து கல்வித்தரம் வந்து உயர்த்தப்படும், அதே மாதிரி மருத்துவ வசதிகள் வந்து கவர்மெண்ட்ல எல்லா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி எல்லாருமே பயப்படாம போற அளவுக்கு ஒரு ஆட்சி நம்ம நம்மளுடைய ஆட்சி ஆட்சியில இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. இதை வந்து நம்மள தற்குறி கூட்டம் தற்குறி கூட்டம்னு சொல்லுதுங்க இல்லையா, தற்குறி கூட்டம். உம் அதாவது அவங்களுக்குள்ளேயே அவங்களே தலைவன்ல இருந்து ஆஹ் தொண்டன்கள்ல இருந்து எல்லாருமே தற்குறியா தான் இருந்திருப்பாங்க. ஆனா அவங்க வந்து மத்தவங்கள பார்த்து தற்குறின்னு சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி ஒரு ஒரு அடிப்படை புரிதல்
இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட இருந்தானே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க. அப்ப நீங்க ஏன் மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குறிகளா?
ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாம அவர் இலவசம் எங்கேயுமே சொல்லவும் இல்லை, ஒரு இலவச இலவசத்தை பத்தி பேசவும் இல்லை, மக்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்தப்படும் தான் சொல்லியிருக்காரு. அதை உயர்த்தினாவே பாத்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து அவங்கவுங்களுக்கான இது அவங்கவுங்க வசதி அவங்கவுங்க பாத்துக்குவாங்க. இப்ப வர்றது
இலவசம்னு சொல்லல, இருக்கணும்னு சொன்னாரு. There's a difference between இலவசம் அண்ட் இருக்கணும் அப்படின்னு. ஓகே, சோ இருக்கணும்னா அவர் தரேன்னு சொல்லல.
இருக்கணும்னா தரது.
He will create an opportunity for that. அதுதான் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுமே தவிர.
இப்ப வர்றது வயிற்றுக்கும் வாய்க்குமே கரெக்டா இருக்கு. பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது, அப்புறம் பாத்தீங்கன்னா நல்லது கெட்டது, இதுக்கேமே நம்ம சம்பாதிக்கிறது இதுக்கே போயிடுது. அப்படி இருக்கும்போது வருங்காலத்தை சேர்த்து வைக்கிறது, சேமிப்பு அப்படிங்கிறதுலாம் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு காணல் நீரா தான் இருக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில. அதே மாதிரி காரு ஆஹ் கார் கொடு பிக்காளி பயலே கார் கொடுப்பேன்னு கார் கொடுப்பேன்னு சொல்றியடா, அந்த காருக்கு பெட்ரோல் யாரும் உங்க அப்பனா போடுவான், உங்க அப்பனா கொடுப்பான்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. யாரு? Seeman அவர்கள் வந்து கேட்டிருக்காரு. நான் இருக்க அண்ணா
மோட்டர் பைக் தரேன், கார் தரேன், பெட்ரோல் எவன்டா தெரியுமா? ஏய் கார் விடுவானே. நான் நான் விளையாட்டு சோறு இல்லாம கிடக்கிற சனத்துக்கு காரையாப்பா காரு எனக்கு எதுக்குப்பா காரு? எந்த நாட்டுல இருக்காங்கன்னு தெரியும். பிக்காளி பயலாடா நானு. மோட்டர் பைக் தரேன், கார் தரேன், பெட்ரோல் எவன்டா தெரியுமா? உங்க ஒப்பனா தலையடே பைத்தியக்கார போல.
நான் இருக்க அண்ணா அண்ணன் தான் சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். இப்ப வந்து அந்த மரியாதை கூட அவருக்கு அண்ணன்ற மரியாதை அவர் கொடுக்க கூடாதுன்னு எனக்கு தோணும். ஏன்னா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அவரும் அவரை சார்ந்தவர்களும் பாத்தீங்கன்னா Vijay TVK தலைவர் Vijay அவர்களை மட்டுமே டார்கெட். ஏன்னா அவங்க வளர்ந்து வர கட்சி, இப்பதான் அவங்க வளர்ந்து வளர்ந்தே வராங்க. அதுக்குள்ள இவங்க வயிற்றுச்சல்ல போடுற கூப்பாடு பாத்தீங்கன்னா தினந்தோறும் சிரிப்பாதாங்க இருக்கு, சிரிப்பு மழையா இருக்கு. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா எல்லாரும் சிரிச்சு சிரிச்சு வயிறு எங்களுக்கு வயிறு புண்ணாவே போகுது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து கடந்து குதிக்கிறதுக்கெல்லாம் பார்த்தா அப்படி இருக்குது. வந்து அறுக்க போற ஆஹ் அறுக்கப்படுற பன்னி பாத்தீங்க, பன்னி எப்படி ஆ ஆன்னு கத்தும், அந்த மாதிரி தோல்வி பயத்துல கத்திட்டு இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஆஹ் முன்னே புரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுங்க. அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறத தெளிவா வந்து தெரிஞ்சுட்டு வந்து பேசுங்க. சும்மா ஏதோ பேசணுன்றதுக்காக வந்து பேசிட்டீங்களே. அதாவது ஏதோ நீங்க தான் ஏதோ ஏதோ வந்து எப்படி சொல்றது, ஏதோ நீங்க தான் வந்து மைக்ல வந்து உளறீங்கன்னு பாத்தீங்கன்னா, உங்க சார்ந்தவங்க அத்தனை பேருமே அந்த சாட்டை துரைமுருகன் ஆகட்டும், இப்ப நீங்க கார்த்திகான்னு ஒருத்தவங்க பேசியிருக்கிறாங்க, அவங்க பேசுறத போய் ஒரு வாட்டி பாருங்க மக்களை. அவங்களை பத்தி தான் பேசணும்னு இருக்கிறேன். அவங்க வந்து இன்னும் விஜய் வந்து அவர்கள் வந்து விஜய் அவர்கள் வந்து தவெக தலைவர் தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் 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 வந்து ஒரு தற்கொலை கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. அப்ப தற்கொலை கூட்டம்னு சொல்லி சொல்றது, அந்த தற்கொலை கூட்டத்தை தானே நீங்க வந்து இவ்வளவு நாளா ஓட்டு வாங்கி ஜெயிச்சீங்க. அப்புறம் என்ன அவங்க பக்கத்துல வந்து இருபத்தஞ்சு பேர் வந்து அண்ணா சைடுல நாங்க இருக்கிறோம், இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு லட்சத்துக்கு பேரை நாங்க வந்து அண்ணா சைடுல அண்ணா சைடுக்கு வந்துட்டோம். அப்ப அந்த வெறும் இருபத்தஞ்சு லட்சம் பேர் மட்டும் ஓட்டு போட்டா போதும், அப்படிதானே? உங்க ஓட்டு மட்டும் இருந்தா போதும், மக்களுடைய ஓட்டு எதுவுமே தேவையில்லை. அதாவது அக்கா நான் ஒண்ணு சொல்ல வரேன் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் தமிழ்நாட்டு மக்கள் வந்து நீங்க வரைக்கும் முட்டாளாவே நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதாவது பாத்தீங்கன்னா இப்ப அவர் சொல்லிருப்பாரு பாருங்க, நானும் ஒண்ணு சொல்லி பார்த்தேன், ஆஹ் நானும் கார் கொடுக்குறேன், நானும் ஒரு கூட்டத்தை சொல்லியிருக்கிறேன், விளையாட்டுக்கு சொன்னேன். வந்து நீங்க இப்ப நீங்க பேசுறது பூராமே விளையாட்டுக்கு தானே பேசுறீங்க, மைக்கு பிடிச்சா என்ன பேசுறதுன்னு தெரியாம லாஜிக்கே இல்லாம பேசுறீங்களே. ஆஹ் எங்க பிரச்சார
நான் நான் விளையாட்டுக்கு சொன்னேன், வீட்டுக்கு ஒரு கார் தரேங்க. அப்புறம் ஜெயிக்க வச்ச பிறகு என்னங்க கார் தரம் நீங்க தரலையே அப்படின்னு நான் வீட்டில் கொண்டு கொடுப்பேன். ஒரு படம் பிரிச்சு பார்த்தா.
பிரச்சாரத்துல இல்ல, ஒரு டிவி ஷோ நடத்தினாலும் சரி, இல்ல வந்து ஒரு நிறைய சந்திப்புலையும் சரி, எல்லாமே விளையாட்டுக்கு தான் நீங்க பேசுறீங்க, காமெடியா இருக்கு இப்ப நீங்க. அதுக்கு முன்னெல்லாம் பார்த்தா நான் வந்து இப்படி பார்த்தா எப்படி எப்படி ஒரு ஒரு இதுலயே கொண்டு போய் இப்பெல்லாம் உங்களை பார்த்து பார்த்து நீங்க பேசுறதெல்லாம் பார்த்து பார்த்து அப்படியே எப்படி சொல்றது ஒரே சிரிப்பா இருக்கு. முன்ன முதல் ஆளா நாங்க எல்லாரும் வந்து உட்காந்துறோம், நீங்க என்ன பேச போறீங்க, என்ன காமெடி பண்ண போறீங்க அப்படின்னு பாக்குறதுக்காக வந்து உட்காந்துறோம். அதே மாதிரி உங்க முகத்துல இருக்கிறதெல்லாம் அந்த சிரிப்பு, பொண்ணு சிரிப்பு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பொண்ணு சிரிப்பு மாதிரி தெரியல, ஏதோ உள்ள உள்ள வயிறு எரிஞ்சு காது வழியா மூக்கு வழியா புகை வர மாதிரி இருக்குது.
அதுக்கு ஒரு சிரிப்பு சிரிப்பான் படுறா.
அதாவது என்ன பேசுறோம், விளையாட்டுக்கு வந்து கார் கொடுக்கணும்னு சொல்லி சொன்னேன், ஆஹ் என் அண்ணா கார் கொடுக்கணும்னு சொல்லி இங்க என்ன ஆச்சு ஆச்சு என்ன நான் வந்து கேட்டாங்க, தொண்டர்கள் வந்து கேட்டாங்க. ஆஹ் வந்து நான் சொன்னேன் அம்பேத்கரோட படத்தை கொண்டு போய் கொடுத்தேன், அதை மாத்துங்க, உலகத்திலே பெரிய கார் இதுதான் அப்படின்ட்டு. அதாவது நீங்க பேசுறது பூராவுமே வில்லத்தனமா தான் இருக்கு, எதுவுமே நீங்க செய்ய போறது கிடையாது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டுபாக்கூர் டுபான் டுபான் ஸ்பீச் விட்டுட்டு இருக்கீங்க. அந்த டுபான் ஸ்பீச்சையும் நம்பி ஒரு கூட்டம் அவங்களை நம்பி வந்து நிக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க எங்களுக்கு நாங்க தெளிவாயிட்டோம். அதான் உங்களை நம்பி ஒரு உங்க தம்பிகள் உங்க சகோதரிகள் கூட்டங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காகயாச்சும் அந்த கட்சியை வந்து கொஞ்சம் நஞ்சம் மிச்சம் வைங்க. நீங்க பட்ட கஷ்டம் கஷ்டம் எப்படின்னு தெரியல, அவங்க நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்பாங்க இல்லையா அவங்க கட்சியில வந்து. நீங்க எப்படி சேஃப்டி தான், ஆனா அவங்கள கொஞ்சம் பாருங்க, ஆஹ் பார்த்துட்டு பேசுங்க. அதே மாதிரி கட்சியில Seeman அண்ணா கட்சியில உள்ளவங்களுக்கும் சொல்றேன், ஆஹ் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. மக்கள் எல்லாரும் கவனிச்சுட்டு தான் இருக்கிறோம். ஒருவேளை எங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரமும் பதவி அதிகாரத்திலயும் எங்க தலைவர் இல்லாம இருக்கலாம். ஆஹ் TVK தலைவர் இல்லாம இருக்கலாம். ஆஹ் நீங்க அதை வச்சுக்கிட்டு என்னென்ன பேசணும், எப்படி பேசணும், எதை பேசிட்டு இருக்கணும்னு தெரியாம பேசி நிறைய பேர் இப்ப கிளம்பி வரீங்க, நிறைய பேர் பேசிட்டு இருக்கீங்க. ஆஹ் என்ன பேசுறீங்கன்றது உங்களுக்கே தெரியல, எங்களுக்கே குழம்பி போகுது. என்னடா அவங்க எதை பத்தி பேச வராங்க. சாட்டை துரைமுருகன் அதுக்கு மேல ஆஹ் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பேச்சு பேசினாரு, ஆஹ் இப்ப வந்து கண்ணாபின்னா எல்லாருமே கண்ணாபின்னா உளறீங்க. அதாவது
Seeman அவர்கள் மும்பையில தாமரை சின்னத்திற்கு ஓட்டு கேட்டாரு பிஜேபிக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே. புரியுதுங்களா? அப்போ எங்களை பார்த்து.
அதாவது எங்களுக்கு தெரியுது, ஆஹ் ஐயோ நம்ம தோத்துருவோமோ, தோத்துக்கிட்டு போயிட்டா என்ன பண்றது, இந்த எட்டு பெர்சன்டேஜ் வாக்கு கூட வராம போயிடுமோ, ஆஹ் ஒரு ஒன்றரை பெர்சன்டேஜ் ஒரு பெர்சன்டேஜ் கூட டெபாசிட் வருமா வராதா அப்படின்ற பயம் இருக்கதான் செய்யும். என்ன பண்றது, வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது. வாயை வச்சு சும்மா இருந்தா தானே ஏதாவது ஓட்டு ஒன்னு ரெண்டு கூட வாங்கலாம், அது கூட இல்லையே. வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டீங்க. தலைவன்ல இருந்து தொண்டன்ல இருந்து எல்லாருமே வந்து விஜயை தானே டார்கெட் பண்ணி பேசுறீங்க. அதை நிறுத்துங்க. நிறுத்தினாலே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ இருக்க இருக்க போறது. மூணு மாசம் நல்லதை பேசுங்க. எதிர்கட்சியில நடக்கிற அம்பலத்தை வந்து கொண்டு வாங்க, நல்லது கெட்டதை கொண்டு வந்து பேசுங்க. ஆஹ் வந்து ஆளுங்கட்சியில இருக்கிற நல்லது கெட்டதை வந்து பேசுங்க. உம் அதை பத்தி பேசுங்க. சும்மா வந்து ஏதோ பேசணுன்றதுக்காக பேசிக்கிட்டு உளறி கொட்டிட்டு இருக்காதீங்க. நன்றி, வணக்கம் உறவுகளே.